ஈரோடு மாவட்டம் பவானி நகரிலிருந்து வெளியே மேட்டூர் ரோட்டில் குருப்பநாயக்கன் பாளையத்தில் மெயின் ரோட்டில் அமைந்துள்ளது 150 ஆண்டுகள் பழமையான கருப்பு சுவாமி பத்ரகாளியம்மன் ஆலயம்.
பவானியிலிருந்து நெருஞ்சிப்பேட்டை போகும் வழி
கிராமிய ஆலயமாகிய இதில் கருப்புசாமி மற்றும் 30 அடி உயரமுள்ள பத்ரகாளி, 15 அடி உயரமுள்ள முனீஸ்வரர் உள்பட தன்னாசி, பாம்பாட்டி சித்தர், பெருமாள் போன்ற நிறைய கிராம தேவதைகள் அலங்கார அணிவகுப்புடன் கூடிய இந்த அழகிய கிராமிய கோயிலில் அமாவாசையானது மிக சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது.
கோவைக்கு அருள்மிகு பத்திரகாளியம்மன்,
பவானியிலிருந்து மேட்டூர் போகக்கூடிய எல்லோரும் இந்த கோயிலுக்கு ஒரு முறை விஜயம் செய்து இதனுடைய கிராமிய அம்சங்களை கவனித்து மகிழ்ந்து கருப்பு சுவாமியை வழிபட்டு பிரம்மாண்ட முனீஸ்வரரையும் பத்ரகாளியம்மனையும் வழிபட்டு பயனடையுங்கள்.
கன்னிமார் தேவிகள், அருள்மிகு மீனாட்சி, காமாட்சி, ஸ்ரீரங்காயி, ஆரியன், பாம்பாட்டி சித்தர், தன்னாசித்தர்.
நாங்கள் சென்றபோது பத்ரகாளியம்மனுக்கு பெயிண்டிங் வேலை நடந்து கொண்டிருப்பதால் அதனை முழுமையாக நாங்கள் பார்க்க முடியவில்லை. மற்றபடி மிக அருமையான கிராமிய சூழ்நிலையில் அமைந்துள்ள இந்த கோயிலை பற்றிய வரலாறை காளியம்மாள் கூறுகிறார்.
அங்கே தான் போவோமாம்மா. போயிட்டு வந்து கரக அஞ்சூரி முக்கு சுற்றிட்டா காடையம்பட்டியிலேருந்து இங்கே வரும். அவன் அதில் ஒருத்தர் வந்து சாமி கடுக்கு வெள்ளிச்சிலையில் கமலகட்டம் இருக்குது, கடுக்கு கழட்டுங்காட்டி காவு சோறு போடுறது பூசாரியில் உள்ளே இருந்துருக்குறாங்க. அவங்க வெளியே வந்து பார்க்கும்போது ஒருத்தர் கடுக்கள் பொந்து சேலையோடு ஒண்டிட்டானாங்க. அப்போ அந்த சாமி வந்து அடித்து அதை அந்த உனக்கு என்ன பங்கு இதில் வேணும் அதை கொடுத்து அனுப்பிச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம ஊருக்காரர் வந்து இனிமேல் இந்த சாமி நமக்கு வைக்கக்கூடாது, முஞ்சாரி மிஞ்சாரி விடுவாங்களாம்மா. ஒரே வேகத்தில் அங்கே எங்கேயுமே நிறுத்தா தோல் மேலேயும் வச்சு நம்ம ஊருக்காரன் கொண்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த கருப்பரா இவர் இந்த சாமி இங்கே வந்து அந்த புளிஞ்செடி அடி இருக்கிற இனிமேல் நாங்கள் போக மாட்டோம், எனக்கு இங்கேயே ஒரு கோயில் கட்டி வையி அப்படின்னு பழனிப்பன் பூசாரின்னா எங்கள் வீட்டுக்காரரோட தாத்தா அவன் அவர் கனவுல வந்து சொல்லி நான் எங்கே போய் எடுத்து கட்டு சுயம்பு ஆற்றுல இந்த இடத்துல போய் பாரு அங்கே நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த சுயம்பு கீழே அந்த கற்பனை முன்னாடி வச்சுருக்கு பார்த்தீங்களா, அதுதான் முத முதல்ல அந்த கோயில் உருவானதுங்க. அதுக்கப்புறம் தான் எல்லா சிலைகளுமே அப்படி உருவாகி செஞ்சிட்ருக்குறாங்க. அவருக்கு காலம் ஆனதுக்கப்புறம் இவர் வந்து கணேசன் வந்தார்ல, அவங்க அப்பா வந்து காளியப்பெருமாள், எங்கள் மச்சாண்டார் கருப்பண்ணன், அவங்க தாத்தா வந்து கோணப்பம் செஞ்சதுக்கப்புறம் சுப்பையாங்கிறது எங்கள் மாமனாருங்க. இப்படி மாறி மாறி அவங்க முறையில் நாங்கள், எங்கள் முறையில் அவங்க இப்படி மாறி மாறி செஞ்சிட்ருக்குறோங்க. இப்படி உருவானது தான்.
சரி.
அதே பத்திரகாளி அதுக்கு முன்னாடி வந்து கருப்பராயன் மட்டும்தான் பண்டிகை. பத்திரகாளி அதே கனவுல வந்து சொல்லி மாமனாரோட அப்பா தாத்தாங்கனால நான் பாரூர்லேருந்து வந்துட்டேன், எனக்கு குண்டம் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பத்திரகாளி உருவானதுங்க. இதுதான் அதோட வரலாறு. நீங்கள் கேட்டிங்களா?